Praise the Lord. இயேசு கிறிஸ்து மூலம் இந்த வேளையில் உங்களுக்கு வாழ்த்துக்கிறேன். இந்த நாளை கூட விசேஷமான தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை என்னன்னா, ஏசாயாவில் 53ஆம் அதிகாரத்தினுடைய அதில் நான் 5ஆம் வசனம் பாருங்க. ஆண்டவர் என்னோடு இந்த வார்த்தை தான் பேச சொல்கிறேன் உங்களோடு கூட. நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நம்மளுக்கு சமாதானம் என்று உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். இந்த வேளையில விசேஷமா நான் அவருடைய தழும்புகளை குறித்து, அவருடைய கரங்களை குறித்து பேசுகிறேன். தேவனுடைய ரேமா வார்த்தை என்னன்னா, அவருடைய தழும்புகளாலே சுகமாகிறோம். அவருடைய தழும்பு என்ன தழும்பு அப்படின்னா, கல்வாரி சிலுவையில நமக்காக, உங்களுக்காக, எனக்காக தன் கரங்களை விரிக்கொடுத்து கொடுத்து ஆணி அடிக்கப்பட்டவராக அந்த காயம், இயேசுவுடைய 5 காயங்களில் அவர் அற்புதம் இருக்குது. அந்த தழும்புகளாலே நம்ம குணமாக்கப்படுகிறோம். இப்போ வரைக்கும் நமக்கு ஹீலிங் எங்கிருந்து வருதுன்னா, இயேசப்பாவுடைய தழும்புகள்னாலே நமக்கு ஹீலிங் வருது. அவர் காயப்பட்டனால, அவர் அடிக்கப்பட்டனால நமக்கு சுகமாக்குற அந்த தேவனுடைய உன்னதமான அவருடைய கரத்திலிருந்து நமக்கு என்ன பண்ணுங்க, அற்புதங்கள் புறப்படுது. என் ஊழியத்தின் பாதைகளில் எத்தனையோ தேவனுடைய மகத்துவங்களை நான் பார்த்துருக்கிறேன், அற்புதங்களை பார்த்துருக்கிறேன். 2021 நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு 2021. 2021 ஒரு சகோதரி என்னோடு கூட ஃபோன் பேசினாங்க. திருச்சி மாவட்டத்திலேருந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அப்போது அவங்களுடைய பிரச்சனை என்ன தெரியுங்களா? மேல் தலையிலேருந்து சரீரம் முழுதுமாக கொப்பளங்கள்னால நிறைஞ்சிருந்தது. சரீரம் முழுதுமாக கொப்பளம், உடம்பு ஃபுல்லாக கொப்பளம். அவங்க சொல்கிறாங்க, அதில் புழு வரும் பிரதர், அதில் நிறைய புழுக்கள் வருது, எனக்கு ஸ்மெல் தாங்க முடியல, வடவடன்னு இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவங்க நேரில் நான் பார்க்கல, ஆனால் ஃபோனில் அவங்களோடு நான் செபிச்சேன். ஏசப்பாவுடைய தழும்புகளாலே அவங்கள சுகமாக்கினார். ஒரு நாளிலேயே அந்த ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த எல்லா புண்களும் எல்லா பருக்களும் அப்படியே காய்ந்து அதில் இருக்கிற புழுவெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க சுகமாகி நல்லா இருக்கிறாங்க. அப்போது தேவனுடைய தழும்புகளுக்கு அவ்வளோ வல்லமை இருக்குதுங்க. ஏசாமியுடைய தழும்புகளுக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. ராஜாதி ராஜாவுடைய தழும்புகள்னாலே சுகமாக்குறோம். அந்த தழும்புகள்னாலே நம்ம சுகமாக்கப்படணும். நீங்கள் நாள்பட்ட வியாதி இருக்கலாம், வெகு நாள் வியாதியில் போராடிட்டு இருக்கலாம், வியாதியின் பலவீனம் உங்களை ரொம்ப போராடிட்டு இருக்கலாம். வியாதி காரணம் ஒன்று என்ன தெரியுங்களா? ஒரு மனிதனுடைய வியாதி காரணம் ஒன்று பாவம், ரெண்டாவது என்னங்க, தேவ நாம மகிமைப்படுத்துறதுக்காக வியாதி வருது. முதல் பாவம் அப்படின்னா, ஒரு சில இடங்கள்ல தேவன் பாருங்க செய்கிற அற்புதங்கள். 33 வருஷம் ஒரு படுத்து கடந்தவனை போய் தேவன் அவனோடு நடக்க பண்ணினார். அவன் வந்து தண்ணிக்குள்ளே இறங்கி நடந்தாதான் அவன் நடப்பன்னு ஒரு நம்பிக்கையாக இருந்தான். ஆனால் ஆண்டவர் அவனை போய் தேடி அவனை எழுந்து நடக்க பண்ணார். ஆனால் இன்னொரு இடத்துல மேல் குடிசையிலிருந்து ஒருத்தன் இறக்குறாங்க. தேவன் ஊழியம் பண்ற இடத்துல பயங்கரமான கூட்டம். அந்த கூட்டத்துல அவரை கொண்டு போக முடியாதனால மேல் கூரையை பிரிச்சு அந்த மனிதனை இயேசு இடத்துல கொண்டு வந்தாங்க. இயேசு இடத்துல கொண்டு வந்தோம்னா இயேசு அவன் கைகளை பிடிச்சி எடுத்துட்டு, இனி நீ பாவம் செய்யாத, எழுந்து நடந்துட்டாரு. ஆனா அவன் சொல்ற வார்த்தை, இனி நீ பாவம் செய்யாத. மனிதனுடைய பாவத்தினாலே வியாதி வரும். தேவ பிள்ளைகளை இயேசு அவன் பாவத்தை மன்னிச்சாரு, அவனை சுகமாக்கினார். அப்போ உங்க வியாதி காரணம் பாவத்தினுடைய விளைவா இல்ல இது தேவ நாம மகிமையா இருக்குன்னு நீங்க பாருங்க. ஒரு சில நேரங்களில் என்ன ஜெபம் பண்ணாலும் ஒரு சில வியாதி சுகமாகப்படாது. ஏன்னா அவங்க பாவம் மன்னிக்கப்படாமல் இருக்கும். தேவ பிள்ளைகளை நான் சொல்லுகிறேன், உங்கள் பாவம் மன்னிக்கப்படுதான்னு நீங்கள் கவனமாக பாருங்கள். உங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்குதா, உங்கள் மீறுதல் மன்னிக்கப்பட்டிருக்குதா, உங்கள் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்குதா நீங்கள் கவனமாக இருங்க. அவரோட தழும்புகளால் சுகம் இருக்குது. ஆனால் ஒரு சில நேரங்களில் நமக்கு வருகிற வியாதி அது ரொம்ப பலவீனப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நம்மளுக்கு வருகிற போராட்டம் நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஏன் காரணம்னா நம்முடைய பாவங்களால் வருகிற வியாதி, நம்முடைய பாவங்களால் வருகிற வியாதி. தேவ பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து அவனை வியாதியை மட்டும் சுகமாக்கல, அவன் பாவத்தை தேவன் மன்னிச்சார். ஏன் பாவத்தை மன்னிக்கணும் அப்படி நடக்க விட்டுருக்கலாம்ல? ஆனால் இல்லைங்க, அந்த பாவம் பின் தொடர்ந்து வரும். பைபிள் சொல்லுது, பாவம் வாசப்படில படுத்திருக்கும், பாவம் பின் தொடர்ந்து வரும், பாவம் தொடர்ந்து வந்து பிடிக்குமா. ஒரு பாவம், மனிதனுடைய மீறுதலான பாவம், அக்கிரமமான பாவம், ஒரு மனிதனை 7 தலைமுறைக்கு அப்படியே அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரும். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு செய்கிற என்ன அக்கிரமமோ என்ன அநியாயமோ அது பின் தொடர்ந்து வரும். அது மூலியமா வியாதியின் பலவீனங்கள். நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். வாலிபராக இருக்கும்போது நல்லா குடிச்சிருவாங்க. நல்லா குடிச்சு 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 நல்லா பாவம் பண்ணி இஷ்டமாக வாழ்ந்துருவாங்க. வாலிபிராயமாக இருக்கும்போது நல்லா நல்லா திடனாக இருக்கும்போது நல்லா குடிச்சு குடிச்சு தான் வாழ்க்கையை அழிச்சிருவாங்க. குறிப்பிட்ட ஒரு 50 வயசு தாண்டும் போது நுரையீரலில் லங்ஸில் பாதிப்பு வந்துடும். இப்போ இவங்களுக்கு ஜோம் பண்ண போனால் இவன் பாவத்தினால சரீரம் பாதிக்கப்பட்டிருக்குது, இவன் பாவத்தினால தன் சரீரத்தை கெடுத்திருக்கிறான் அப்படின்னு கர்த்தர் பேசுவார். அப்போ நான் கேட்பேன், ஐயா உங்களுக்கு என்ன, நீங்கள் வாலிபத்தை என்ன பாவம் பண்ணீங்கன்னா சொல்லுவார், அவர் நல்லா குடிப்பீங்கயா, பயங்கரமாக குடிப்பீங்க, இப்போ குடிக்கிறது இல்லையா, ஆனால் எனக்கு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா முன்னாடி செய்த பாவத்தினால அவர் லங்ஸ் எல்லாம் என்ன பண்ணுங்க, டோட்டலாக பாதிக்கப்பட்டிருக்குது. தேவ பிள்ளைகளை, ஒரு பாவத்தில் வியாதி பிறக்கப்படும். நம்ம பாவம் செய்தா, இப்போ பாருங்க, பாவம்னா என்னடா பாவம், பாவம்னா நம்மகிட்ட என்ன பாவம்? நிறைய பேர் நினைக்கிற பாவத்தை பேசுனா எல்லாரும் பாவம் பண்ணுறாங்க, நம்ம பண்ண என்ன தப்புங்க, எல்லாரும் பண்ணுறாங்க, நான் பண்ண தப்பு என்ன, இது மாதிரி ஒரு நிறைய வார்த்தை கிறிஸ்து சொல்கிறவங்க அவங்க பண்ணலாங்க, ஆனால் நீங்கள் பண்ணக்கூடாதுங்க. இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷங்க 1000 பாவம் பண்ணலாம், 1000 காரியங்களை செய்யலாம், ஆனால் தேவ பிள்ளை உனக்கு தகுதியாக இருக்காது. நீ உலகத்தில் இருக்கிறவன் படம் பார்க்கலாம், உலகத்தில் இருக்கிறவன் அசிங்கமாக கெட்ட வார்த்தை பேசலாம், உலகத்தில் இருக்கிறவன் என்ன வேணால் செய்யலாம், அது அவங்களுடைய காரியம், அது அவங்களாச்சு கர்த்தராச்சு. ஆனால் தேவ பிள்ளை உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு இப்படிப்பட்ட துர்மார்க்கத்தனமான பாவங்கள் விட்டு விலகி ஓடுங்க. ஒரு சில வியாதிக்கு பிரச்சனை என்னன்னா உங்க பாவம் தான். ஒரு சில வியாதிக்கு பிரச்சனை உங்க பாவம். ஒரு சில பாவத்துக்கு விளைவு தண்டனை என்னங்க, இந்த பூமியிலேயே வியாதி, வியாதியோ நிறைய வியாதிகளை இப்போ சொல்லலாம். நிறைய பேர் பாருங்க, நீ வியாதினால, நிறைய வியாதினால என்ன வியாதி, இப்போ வெத்தலாக்கு போடுறாங்க, வாய் ஃபுல்லாக ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு கேன்சர் வந்துடுது, அது வியாதி தானே, அந்த பாவத்தில் வந்த விளைவு தானே. ஒரு சிலர் பாருங்க, பரம்பரை பரம்பரை பரம்பரை, அதுக்காக எல்லா வியாதியும் பாவத்தில் வர்றதில்லை. ஒரு சில வியாதி தேவ நாம் மகிமைப்படுறதுக்காகவே வச்சிருப்பாரு. 32 வருஷம் ஒருத்தனை வந்து படுத்திருக்கிறவனா வந்து கர்த்தரை எழுப்பி அவனை நடக்க பண்றாருன்னா தேவ நாம மகிமைப்படுறதுக்காக வச்சிருந்தாரு. இதை விட இயேசு கிறிஸ்து ஒருத்தனை அவன் நடக்க பண்றாரு.
அவன் பிறந்தது குருடனா பிறந்தது யார் செய்த பாவம் இல்ல, தேவன் நாம் மகிமைப்பட. ஒரு சில நேரங்கள் நம்முடைய வர்ற வியாதி தேவன் நாம் மகிமைப்படுறதுக்காகவே தேவன் அதை அனுமதிப்பாரு. தெரிஞ்சுக்குங்க தேவ பிள்ளைகளை சொல்லுகிறேன், தேவன் உங்களை ஆசீர்வதிக்கவும் உயர்த்தவும் உங்களை மற்றவர் மத்தியில உயர்த்தவும் கர்த்தர் ஒரு சில வியாதிகளை கர்த்தர் அனுமதிப்பார். அது உங்களை அழிக்கும்படி அல்ல, உங்களை அதுல தேவன் நாம் மகிமைப்படுத்துறதுக்காகவே ஒரு சில காரியங்களை செய்வார். நீங்க சொல்லலாம், ஒரு சில நேரம் போராட்டம் வந்துட்டே இருக்குது, எனக்கு பிரச்சனை வந்துட்டே இருக்குது, பாடு வந்துட்டே இருக்குன்னா முதல்ல தெரிஞ்சுக்க, நீங்க பாடு காரணம் முதலாவது என்னன்னு யோசிங்க, எதனா காரணம் யோசிங்க. நிறைய பேருக்கு பாடு வந்தோன்னே என்னை ஆண்டவர் ரொம்ப போராடுறாரு, ஏன் ஆண்டவர் ரொம்ப சோதிக்கிறாருன்னு சொல்றாங்க. இல்ல, கர்த்தர் சோதிக்கவே மாட்டாரு. ஒரு மனிதனை சுத்த பொன்னை போல கர்த்தர் உருவாக்குவார். வெள்ளியை 7 முறை குகைகளை எப்படி புடமிடுவாங்களோ அதை போல ஒரு தேவ மனுஷனை, தேவ பிள்ளைகளை கர்த்தர் உருவாக்குவார், இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த உலகத்துல உபத்திரம் இருக்குது, உபத்திரம் இல்லாத எந்த மனிதனும் இல்லை. மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் கர்த்தர் தான். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம் செய்கிற கர்த்தர் தான். ஊழியத்தின் பாதைகளில் பெரிய பெரிய அற்புதங்கள் நான் பார்த்துருக்கேன், கண் கூட நான் பார்த்துருக்கிறேன், நேச்சராக பார்த்துருக்கிறேன். தேவன் செய்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் அது பாருங்க. ஒரு முறை குன்றத்தூருங்கிற இடத்துல ஒரு தம்பி கூட்டு வந்திருந்தாங்க. செல்போன் பார்த்து பார்த்து சரீரமெல்லாம் பாதிச்சிருந்தது. நானும் அம்மாவும் ஜெபிக்கிறோம், கர்த்தருடைய வல்லம் வந்தது. உடனே அவன் சுகமாயிட்டான், உடனே அவன் சுகமாயிட்டான். அவனோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம். அவன் அற்புதம் பெற்றதுக்கப்புறம் அநேகர் ஃபோன் பண்ணி எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கிறாங்க. அப்போ தேவன் நாம மகிமைப்படுறதுக்காகவே, தேவன் நாம மகிமைப்படுறதுக்காக ஒரு சில வியாதி நமக்கு வருது. தேவ பிள்ளையே, நீ வியாதி வந்தோன்னே நீ சோர்ந்து போகாத. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்க நாம் மகிமைப்பட எனக்கு நீ செய்ய அற்புதம் செய்யணும்னு கேளுங்க, உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆனால் அந்த பாவத்தில் வர வியாதியை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். பாவத்தில் வர்ற வியாதி என்ன? பாவத்தில் வர்ற வியாதினா ஒரு சில பாருங்க, விபச்சார பாவம் செய்யும் போது சில வியாதிகள் வருது, ஒரு சில சாபம் வருது. தேவன் தேவாலயத்தை ஒருத்தர் கெடுத்தா அவனை கெடுப்பார். அது நிச்சயமா சொல்லுகிற, ஒரு மனுஷன் தெரிஞ்சு பாவம் செய்யறான் பார்த்தீங்களா, தெரியாம செய்யறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா தெரிஞ்சு இயேசு கிறிஸ்துவை அறிஞ்சு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் வாங்கி அதே வேளை அபிஷேகம் பெற்று தேவனுக்காக சிலுவை சுமந்து பாட சகிச்சுட்டு எல்லா சமுதாயத்துக்கு முன்னாடி இயேசுவை ஏற்றுக்கொண்டு வெறுக்கப்பட்ட நிலைமை வந்து அவன் பின்வாங்கி போய் குடி பழக்கமோ இல்லை ஆன்சோ இல்லை பீடியோ இல்லை எக்ஸ்ட்ரா ஏதோ ஒரு பாவம் செய்தா அவனோட முந்த நிலைமை காட்டிலும் பின் நிலைமை ரொம்ப மோசமாயிரும். தேவ பிள்ளைகளை சொல்லுகிறேன், ஏதாவது தேவனுக்கு விருப்பமில்லாத எந்த பாவம் செய்தாலும் சரி, இன்னைக்கு நான் பேசுகிற செய்தி நீ கேட்டுக்கொண்டிருக்கலாம், உங்க வாழ்க்கையை மாற்றதான் கர்த்தர் விரும்புறாரு. ஏன்னா ஒன்று அனலாரு, இல்லை குளிராரு. வெது வெதுப்பாங்கிற வார்த்தையை பைபிள் சொல்லவே இல்லை. வெது வெதுப்பாருன்னு எப்பவுமே ஆண்டவர் சொல்லவே இல்லை. ஒன்று அனலா இருப்பா, இல்லை அவனை குளிரா இருப்பா, இல்லைன்னா ரெண்டுமே இருக்கிறேன்னா உன்னை தேவன் வாந்தி பண்ணி போட்டுருவாரு. ஒரு வாமிட்டை திருப்பி அள்ள முடியாது. நம்ம மனுஷங்களே ஒரு வாமிட் அள்ள சொன்னா நம்ம யோரு பிரட்டுவோம். வானாதி வானமிட்டிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தெய்வம், நீ வாமிட் பண்ற மாதிரி உன் வாழ்க்கை வச்சுட்டு நீ அதே பழைய பாவத்தை ரகசிய பாவத்தோடு ஓடிட்டு இருக்கிறீன்னா உனக்கு தான் சொல்லுகிற தெய்வ பிள்ளை, உனக்கு தான் சொல்றேன், என் தெய்வ பிள்ளை சொல்றேன். ஆனா உங்களை பார்த்து சொல்லுகிற, கர்த்தர் உன்னை வாந்தி பண்ணாதபடி உன் பாவத்தை மறைக்காத.
உன் பாவத்தை அறிக்கை பண்ணு. நிறைய பேத்துக்கு பயங்கரமான வைராக்கியம், கோபம், கசப்பு, எரிச்சல், பழிக்கு பழி வாங்குற எண்ணங்கள். பாருங்க, பழிக்கு பழி வாங்குற எண்ணம் ஒரு சிலருக்கு இருக்குது. பாருங்க, நான் அவளை மன்னிக்கவே மாட்டேன், சாகர வரைக்கும் மன்னிக்கவே மாட்டேன். ஒரு சிலர் குறை சொல்லிட்டே இருக்கிற ஆவி ஸ்பிரிட் பார்த்துருக்கீங்களா? இதை குறை சொல்லிட்டே இருப்பான். என்ன செய்தாலும் சரி, உட்கார்ந்தா குத்தம்பா, பேசினா குத்தம்பா, நடந்தா குத்தம்பா, கண் சிமிட்டினா குத்தம்பா, என்ன செய்தாலும் அவன் குற்றமா தெரியும். அது ஒரு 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 பொல்லாத ஆவி தான் அது. அது மாதிரி ஒரு சிலர் இருக்கிறாங்க, குற்றப்படுத்துகிற, மற்றவங்களை குற்றப்படுத்துறவங்க. இந்த மாதிரி சில பாவங்கள் தேவனுக்கு விரோதமாக இருக்குது. தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு இயேசு சாமியோடைய வல்லமைய மகத்துவத்தை இன்னைக்கு நீங்களும் நானும் சொல்ற இடத்துல இருக்கிறோம். அப்போ இன்னைக்கு சொல்ற இடத்துல இருக்கிற நம்ம யூதாவிலும் சமாரியாவிலும் சாட்சியா இருக்கணும். எப்படிப்பட்ட சாட்சி? இந்த மனசாட்சி முதல்ல நமக்கு நீ தேவ பிள்ளைன்னு உனக்கு சொல்லணும். உள்ளுக்குள்ள டே எல்லாரும் செய்கிறாங்க, எல்லாரும் பண்றாங்க, நீ பண்ணக்கூடாதுங்கிற மனசாட்சி உனக்கு சொல்ல வேண்டும். உன் மனசாட்சி ஒண்ணுமே உரைக்கலைன்னா நீ மனசாட்சி செத்து போச்சு, உன் ஆத்மா செத்து போச்சுன்னு அர்த்தம். உனக்கு இருக்கிற மனசாட்சி செத்து போச்சு, உன் ஆத்மா செத்து போச்சுன்னு அர்த்தம். தேவ பிள்ளைகளை சொல்லுகிற, தேவனுக்கு பிரியமா வாழுங்க. ஒரே வாழ்க்கை, அந்த ஒரே வாழ்க்கையை பரிசுத்தமா வாழுங்க. தேவன் மறு வாழ்க்கை நமக்கு வைக்கவே இல்லை. மறு வாழ்க்கை நமக்கு யாருக்குமே இல்லை. மறு ஜென்மம் வருது யாருக்குமே இல்லை. மறு வாழ்க்கை பூனை போல நாய் போல அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஒரே வாழ்க்கை. நான் சொல்லுகிறேன், பேசிக்கொண்டிருக்கிறேன். 2024 கரெக்டாக கிறிஸ்மஸ் டைம், கிறிஸ்மஸ் வருகிற அந்த டைமில் எனக்கு ஒரு வீட்டில் நான் ஜெபம் பண்ணுறேன். ஒரு வீட்டில் ஜெபிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு தரிசனம் வருது. அந்த தரிசனம் எப்படி தரிசனம் வரும்னா, ஒரு குழந்தை அது ஊருக்கு போகிற மாதிரி ஒரு பயணம் போகிற மாதிரி பேக் எடுத்துட்டு அந்த குழந்தை போகுது. அது எப்படி இருக்குன்னா, அது பிறந்த குழந்தைய சட்டை போடல, ஆனால் கையில் ஒரு பெரிய ஒரு பேக் நிறைய துணி எடுத்துட்டு அது அப்படியே மேல் நோக்கி போகுது. பூமிக்குரிய அது அணு தரிசனம் அல்ல, இது பரலோகத்துக்குரிய தரிசனமாக இருந்துச்சு. ஒரு மரணத்துக்குரிய தரிசனமா இருந்துச்சு. அது எவனுக்கு ஒரு தரிசனமா இருந்துச்சு. அது அந்த தரிசனத்துல ஜீவ கிரீடத்தை நான் பார்த்தேன். இன்னும் ஒரு சில காரியங்களை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். நான் நினைச்சேன், அந்த 2024ஆம் ஆண்டில் அந்த கிறிஸ்மஸ் டைமில் நான் நினச்சேன் அது யாருக்கோ ஆண்ட சொல்கிறாருன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு ஆண்ட சொல்லியிருந்தார். அப்போ எனக்கு அது சொல்லியிருந்தார், எனக்கு அது காமிச்சிருந்தார். அந்த நிமிஷம் நான் கரெக்டாக ஒரு இடத்துக்கு போயிட்டு நான் என் மனைவி என் பிள்ளைகள் எல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது 3 நிமிஷம் 4 நிமிஷம் மூச்சு விட முடியல. 41 வயதாச்சு. மரணம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மரண நேரம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. 41 வயதுல அந்த இடத்துல மரண பள்ளத்தாக்குல நான் போனேன். அந்த ஒரு 10 நிமிஷம் என் கை காலெல்லாம் வேர்த்து, என் சரீரமெல்லாம் வேர்த்து, குப்புன்னு வேர்த்து நான் படுத்திருந்தேன். எங்கள் அம்மா கரெக்டாக வந்து பக்கத்தில் உட்காந்து, என் மனைவி பக்கத்தில் உட்காந்து ஜெபிச்சாங்க. கர்த்தர் எனக்கு மறுபடியும் ஜீவனை கொடுத்தார். பாருங்க, நிலையில்லாத வாழ்க்கைங்க. எப்போ யாருக்கு என்ன நடக்குன்னு தெரியாது, யாருக்கு என்ன சம்பவிக்குன்னு தெரியாது. ஏதும் இந்த உலகத்துல மாயமான தோற்றம், இந்த உலகத்துல எல்லாம் மாயம், அழிந்து போகிற காரியம். தேவ பிள்ளைய நான் சொல்லுகிற செய்தி கேட்டுக்கொண்டிருக்க உங்க வாழ்க்கையில் சொல்லுகிறேன், முதல்ல சரீர குணமாக்குவார். ரெண்டாவது உங்க ஆத்மாவை கர்த்தர் குணமாக்க விரும்புகிறார். உங்க ஆத்மாக்குள்ள இருக்கிற கரையை மாற்ற விரும்புகிறார். உங்க ஆத்மாக்குள்ள இருக்கிற உன் ஆத்மா ஒரு கேள்விக்குறியா இருக்குது. உன் ஆத்மா பரலோகமான உனக்கு தெரியல. நீ செத்தா எங்க போவீங்க இன்னைக்கு? நீங்க மரிச்சா நீங்க எங்க போவீங்க இன்னைக்கு? இன்று மரித்தால் நீ எங்க போவீங்க? தேவ பிள்ளை செய்தி கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு நீங்க மரிச்சீங்கன்னா இந்த பரலோகம் உங்களுக்கு காத்திருக்குதா? பரலோகம் உங்களுக்காக ஆயத்தமா இருக்குதான்னு நீங்க கொஞ்சம் கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க. இன்னைக்கு மரிச்சா இன்னைக்கு மறிச்சா இந்த ஆத்மா எங்க போகும்? இந்த பிரபுங்கிற ஆத்மாவுக்கு எனக்கு தெரியும், இந்த பிரபுங்கிற ஆத்மாவுக்கு நான் என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியும். உங்க ஆத்மாவுக்கு நீங்க என்ன செய்றீங்க தேவ பிள்ளைய? உங்க ஆத்மா விலையேற்பற்ற ஆத்மா, உங்களுக்கு அடிக்கப்பட்ட ரத்தம், அந்த ரத்தம் வீணாய் போயிடக்கூடாது. அதனால சொல்லுகிறேன், தேவன் உங்கள் வியாதிகளை விலக்க அவர் ஆயத்தமா இருக்கிறாரு. சரீரத்திலையும் குணமாக்க விரும்புறாரு. அதே வழியில உங்க ஆத்மாவுல, உங்க சரீரத்துக்குள்ள அது குணமாக்க விரும்புறாரு. ஒரு சில நேரத்தில் பெருமை, ஒரு சிலருக்கு பெருமை போகவே மாட்டேங்குது. பெருமை பெருமை பெருமை, சாகிற வரைக்கும் பெருமை, பெருமையின் வாழ்க்கை. தேவன் லூசிபரே தள்ளிட்டாரு. பெருமை உள்ளவனா தேவன் என்னைக்கு எதிர்க்கிறார். பெருமை உள்ளவனா பக்கத்துல வைக்க மாட்டார் ஆண்டவர். பெருமை பேசுறவங்களை பெருமையா நினைக்கிறவங்க, தன் ஜாதி குறித்து பெருமை பேசுறவன், தன் பணத்தை குறித்து பெருமை பேசுறவன், நான் எங்கிருந்து வந்து தெரியுமா, நான் எப்படி இருந்தவன் தெரியுமா சொல்லி எவனும் ஜாதி குறி எவனை கர்த்தர் பரலோகத்துல கொண்டு போக மாட்டாரு. ஏன்னா லூசிபர் பெருமை பிடிச்சவன், அவனே தேவன் கீழே தள்ளி போட்டாரு. அவன் பெருமை நிறைஞ்சவனா இருந்தான், தேவன் கீழே தள்ளி போட்டாரு. இன்னைக்கு அநேகருக்குள்ள அந்த பெருமையின் ஆவி இருக்குது. பெருமை, எப்ப பார்த்தாலும் பெருமை. தேவ பிள்ளைகளை உன் வாழ்க்கையை எச்சரிக்கிற ஆண்டவர். எப்போ உனக்கு என்ன சம்பவிக்குன்னு தெரியாது. தாழ்மைப்படு. உன் ஆத்மாவை கர்த்தர் குணமாக்க விரும்புறாரு. உன் ஆத்மாவை தேவன் குணமாக்க விரும்புறாரு. உன் ஆத்மாக்குள்ள பெருமைங்கிற ஒரு வியாதி இருக்குது, பகை என்கிற வியாதி இருக்குது, பெருமை, கசப்பு, முறுமுறுப்பு, அவிசுவாசம், கோல் சொல்லுதல், தேவனுக்கு பிடிக்காத வைராக்கியம். நிறைய பேருக்கு வைராக்கியம், வைராக்கியம், உள்ளுக்குள்ள வைராக்கியம். அவனை மன்னிக்கவே மாட்டேன். நீ மன்னிக்காட்டி போனா உன் ஆத்மா தான் வீணா போகும். நீ மன்னிக்கலன்னா உன் ஆத்மா வீணா போகும். உன் ஆத்மா ஐயோ, ஆத்மா உனக்கு ஆத்மாக்கு ஐயோ. தேவ பிள்ளை நான் சொல்லுகிறேன், நீ மன்னிக்காம வைராக்கியமா, உலக வைராக்கியம், உலக மனுஷங்க வைராக்கியப்படுற மாதிரி நீ வைராக்கியப்படக்கூடாது. உலகம் எப்படி வேணா இருக்கலாம், யார் எப்படி வேணா இருக்கலாம். தேவ பிள்ளை, கிறிஸ்துவாக இயேசு ராஜாவுடைய பிள்ளை, நீ வைராக்கியமா இருக்கக்கூடாது. தேவனுக்குள்ள வைராக்கியமா இருக்கலாம். உலக வைராக்கியம், கசப்பு, வைராக்கியம், இது தேவனுக்கு பிடிக்காத காரியம். இந்த வியாதியை சுகமாக்கணும். அதே வேளை உன் ஆத்மாக்குள்ள வியாதி இருக்குது, உன் ஆத்மாக்குள்ள சரியான பரலோகத்துக்கு போக முடியாத வியாதிகள் இருக்குது. நிறைய பேருக்கு சிந்தனை, இந்த சிந்தனையில பயங்கரமான அசுத்தம், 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 அசுத்தம். இந்த சிந்தனைக்குள்ள அசுத்தம். ஒரு முறை ஒருத்தர் சொன்னாரு, என் சிந்தனையில என்னால் வெளியே வரவே முடியல பிரதர், என் சிந்தனைக்குள்ள அருவருப்பா இருக்குது, என்னை மீறி சிந்திக்கிறேன், நான் சிந்திக்க நினைக்கிறேன், என்னை மீறி சிந்திக்கிறாங்க. அப்போ பிசாசு இந்த பாவத்தை எப்படியாவது உள்ளுக்குள்ள கொண்டு வந்து ஆத்மா வியாதிப்பட வைக்கணும்னு நினைக்கிறான். சரீர தோற்றம் மருந்து போயிடலாம், ஆசி போயிடலாம், ஹாஸ்பிட்டல் போயிடலாம், ஊசி போடலாம், ஏதோ ஒரு காரியம் பண்ணிடலாம். ஆனால் தேவ பிள்ளைய உன் ஆத்மா குணமாக்குற தெய்வத்தை போய் உன் ஆத்மாவை கவனமா இரு. இந்த வாழ்வு ஒரே வாழ்வு, அதுக்கப்புறம் வாழ்வு இருக்கான இல்லை, ஒரே வாழ்வு. மரித்தாலும் இந்த பூமியில் வாழ்ந்தாலும் சரி, கிறிஸ்து இயேசு சாமிக்காக வாழுங்க, இயேசுப்பாக்காக வாழுங்க, உண்மையாக வாழுங்க. ரெட்டத்தனமான வாழ்க்கை வாழாதீங்க. சேத்துல ஒரு காலு, தண்ணியில் ஒரு காலு, அப்படி வாழ வேண்டாம். ஒரே வாழ்க்கை. தேவன் கர்த்தர் தெய்வமானா கர்த்தரை பின்பற்றுங்க. நான் சொல்றது ஒரே வார்த்தை, கர்த்தர் தெய்வமானா கர்த்தர் பின்பற்று.
நான் சொல்கிறக்காக இல்லை, கர்த்தர் தெய்வமானா கர்த்தரை பின்பற்று, அதுக்கப்புறம் உங்களோட சாய்ஸ். நான் சொல்லுகிறேன் தேவ பிள்ளைகளை, உன் வாழ்க்கையை இன்னைக்கு உலகம் பார்க்கறத போல, உலகம் நடக்கிறத போல, உலகம் செய்கிறத போல ஒரு நாளும் செய்யாதீங்க. உலகம் என்ன வேணால் செய்யலாம், உலகம் எப்படி வேணால் செய்யலாம், ஆனால் தேவ பிள்ளை உனக்கு தகுதியாக இருக்காது. தேவ பிள்ளைகளை நான் சொல்லுகிறேன், உங்கள் ஆத்மா குணமாக்குற தெய்வத்துட்டு போங்க. அந்த ரத்தப்பட்ட காயங்கள், அடிக்கப்பட்ட ரத்தம் இன்னும் பேசிகிட்டு இருக்குது, கல்வாரியில் இன்னும் பேசிகிட்டு இருக்குது. அந்த ரத்தத்துக்கு நேராக திரும்ப உன் வாழ்க்கையை மாற்று. இன்னைக்கு முழங்கால் போடுங்க. உன் ஆத்மாக்குள்ளே வியாதி இருக்குதுன்னு சரி, உன் சரீரத்தில் வியாதி சரி, இப்போ ஜெபம் பண்ண போகிறேன், நீங்கள் என்னோடு ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த வேளையில் விசேஷமாய் ஆண்டவரே, அநேகருக்குள்ள வைராக்கியம் இருக்குது எனக்கு வெளிப்படுத்துறீங்க. அநேகருக்குள்ள வைராக்கியம், கசப்பு, கோபம், பழிக்கு பழி வாங்குற எண்ணம், பகைமையான எண்ணம், மற்றவங்களை நியாயந்திருக்கிற எண்ணம், பழிக்கு பழி வாங்குற எண்ணம், மற்றவரை குற்றப்படுத்துகிற எண்ணம், ஆண்டவரே இதெல்லாம் இருக்குது. ஆண்டவர் ஆத்மாவை குணமாக்க வல்லவராக இருக்கிறீர்கள். இந்த ஆத்மாவை குணமாக்குங்க. சரீரத்தில் வியாதி, பாவத்தினால் வந்த வியாதி சுகமாக்குங்க. பாவத்தினால் வந்த வியாதி சுகமாகட்டும். என்ன பாவம் செய்திருக்கலாம் அந்த பாவம் மன்னிக்கப்படட்டும். தொடர்ச்சியாக வருகிற 7 தலைமுறைக்கு வருகிற சாபங்கள் மன்னிக்கப்படட்டும், பாவங்கள் மன்னிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால தரித்திரங்கள் மாறட்டும், வியாதியின் கூறுகள் மாறட்டும். தொடர்ச்சியான வியாதிகள், நுரையீரல் பிரச்சனைகள், லங்ஸ் பிரச்சனை, கண் பிரச்சனைகள், பல்லு பிரச்சனை, இன்னுமாய் ஒரு சில வியாதியின் போராட்டங்களோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் தொடுவீராக. அடிக்கடி வருகிற நீர் இழப்புகள், நீர் இழப்பு விளை வியாதிகள், கால் வலிகள், பலவீனங்கள், நரம்பு மண்டல பிரச்சனைகள், மூளை பிரச்சனைகள், வாதைகள் எல்லாம் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால். அஜீரண கோளாறுகள் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால். அஜீரண கோளாறுகள், ஜீரண உறுப்புகளுக்குள்ள ஒரு சில போராட்டங்கள், கேஸ்ட்ரிக்கல் பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. ரத்தத்தின் வல்லமையோட அதிகாரம் எல்லாமே தழும்புகளால் சுகமாக்க வேண்டும் சொன்னீங்கல்ல, இந்த வேலை சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல எப்படிப்பட்ட அற்புதங்கள் வருவதாக. வியாதி விலக்கும் ஆண்டவரே, அற்புதங்களை செய்யும் சாட்சி எழுப்பித்தாங்க. நசரேயனாகிய இயேசு சாமி மூலம் ஜெபம் பண்ணி ஜெயங்கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தேவன் நிச்சயமா தொட்டிருப்பார், உங்க ஆத்மா சுகமாக்கி இருப்பார், சரீர சுகமாக இருப்பார். அந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க, தேவன் ஆத்மா மகிமைப்படுத்துங்க. ஏசப்பா பிடிச்சா கமெண்ட்ஸ் பண்ணுங்க,
சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க.